வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோ தொகுப்பில் நாம் பார்க்க இருப்பது காதல் கைகூட மந்திர எந்திரம். அதாவது இது வந்து சிவனோட எந்திரம் தாங்க. இந்த சிவனோட எந்திரத்தை வைத்து நம்ம சாதிக்க முடியாத காரியங்களே வந்து கிடையாதுங்க. அநேகமான ஒரு காரியங்களை வந்து இந்த சிவ மந்திரத்தை பயன்படுத்தி தான் அனைவரும் வந்து நடத்திக்கிறாங்க. மாந்திரிகர்களும் சரி, இல்லை சாதாரண மானிடர்களும் சரி, விஷயம் தெரிந்த நபர்கள் அனைவருமே இந்த சிவ மந்திரத்தை வந்து பயன்படுத்தி பிரயோகப்படுத்தி தான் தனக்கு தேவையான காரியங்களை வந்து நடத்திக்கிறாங்க. அதுபோல இப்ப மனிதர்களுக்கு தேவையான காரணமே காரியம் என்ன? ஒரு அன்பு, ஆசை, ஆதரவு காரியங்கள் தான். நம்மளுக்கு இஷ்டப்பட்ட காரியங்கள் நம்ம பக்கம் இருந்துச்சுனாக்க நம்மளுக்கு தேவையான காரியங்கள் தானாகவே நாமளே நடத்திக்கலாம். நம்ம மனசுக்கு வந்து ஒரு புது தெளிவு, புத்துணர்வு காரியங்களாகப்பட்டது ஏற்பட்டுரும். இப்போ நம்ம நம்மளால வந்து எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் சாதாரணமாக நம்மளால சமாளித்து அது வந்து வெளியே வர முடியுங்க. பணம் பற்றாக்குறையாக இருந்தாலும் சரி, இல்லை வேற ஒரு காரியங்கள் நம்மளுக்கு தொந்தரவாக இருந்தாலும் சரி, நம்மளுக்கு ஆசைப்பட்ட நபரோ அல்லது நம்மளுக்கு விருப்பமான நபரோ நம்ம கூட இருந்து நம்மளை உற்சாகப்படுத்தினாக்க அந்த காரியங்களை நம்ம வந்து வெகு விரைவில் செஞ்சு அந்த காரியங்களை வெற்றி அடைகிறதுக்கு நம்மளுக்கு துணையாக இருக்குங்க. அந்த நம்மளுக்கு பிடித்தமானவர் நம்ம கூட இருக்கிறதுனால உற்சாகமாக இருக்கும் நம்ம மனசுக்கு. அதனால நமக்கு நிறைய காரியங்களை வந்து சாதிக்கிறதுக்கான வாய்ப்புகளாகப்பட்டது ஏற்படுங்க. அந்த முறையில் இப்போ ஒரு கணவன் ஒரு கணவன் மேலே வந்து மனைவி வந்து அன்பு இல்லை, அல்ல அல்லது மனைவி மேலே வந்து கணவன் வந்து அன்பு இல்லை, காதலன் காதலிக்குள்ள ஒரு பிரிவினைப்பட்ட ஒரு கருத்து வேறுபாடாக வந்து கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் ஆகுதுன்னு சொல்லிட்டுன்னு ஒரு விஷயங்கள் அப்புறம் தெரிய வரும் இல்லையா? இந்த டைமிங்கில் இந்த முறையை வந்து பயன்படுத்திக்கலாம். அல்லது இருவருமே வந்து ஒன்றுக்கு ஒன்று உயிருக்கு உயிராக வந்து இருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கவங்க கூட முன்கூட்டியே ப தற்காப்புக்காகவும் பாதுகாப்புக்காகவும் நீங்கள் இந்த முறையாகப்பட்டதை நீங்கள் செயல்படுத்தி வச்சுக்கலாம். அந்த மாதிரி செயல்படுத்தி வச்சுக்கிட்டீங்கன்னாக்கா உங்களை விட்டு அவங்க பிரிஞ்சு போகிறதுக்கும் சரி, நீங்கள் அவங்கள விட்டு பிரிஞ்சு போகிறதுக்கும் அவங்க உங்களை விட்டு பிரிஞ்சு போகிறதுக்கும் ஒரு வழியாகப்பட்டது இல்லாமல் போயிடும். இருவரும் வந்து அன்புக்கு அன்பும் ஆசையாகவும் உயிருக்கு உயிராகவும் வந்து சேர்ந்து இருக்கிறதுக்கான ஒரு வழிகளாகப்பட்டது அமைஞ்சு போயிடுங்க இந்த முறையால். சரியா? அதனால் முன்கூட்டியே இந்த இருவரும் வந்து அன்பு அன்பு ஆசை இருந்தாலும் கூட, ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, இருவருமே இந்த முறையாகப்பட்டதை நீங்கள் பயன்படுத்தி வச்சுக்கோங்க, செயல்படுத்தி வச்சுக்கோங்க. இருவருக்கும் பிரிவினை விஷயங்களாகப்பட்டது ஏற்படாது. சரியா? இந்த சிவ மந்திரத்துக்கு அப்பேற்பட்ட சக்திகளாகப்பட்டது இருக்குதுங்க. இது வந்து சொல்லுக்குள் அடங்காத ஒரு காரியங்கள். சொல்ல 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 சொல்லிக்கிட்டே போய்கிட்டு இருக்கலாம். அந்த மாதிரி இந்த மந்திரங்களுக்கு வந்து சரியா ஒவ்வொரு இந்த கட்டு போடுறதுக்கும் சரி, கட்டு அவிழ்க்கிறதுக்கும் சரி, ஒரு ஏவப்பிள்ளை சூனியங்களை வந்து எடுக்கிறதுக்கும் சரி, இந்த சிவ மந்திரத்தை நம்ம பயன்படுத்தி நம்ம எல்லா காரியங்களுமே வந்து செய்யலாங்க.
சரியா? இப்போ வந்து இந்த முறையை பற்றி நம்ம பார்ப்போம். என்ன ஒரு விஷயம்னா, வளர்பிறை வியாழன் அன்று நீங்கள் உட்கார்ந்து இந்த எந்திரத்தை வந்து குரு ஹோரை அல்லது சுக்கிர ஹோரையிலேருந்து வரைங்க. வரைஞ்சிக்கிட்டு இது வந்து பஞ்சாட்சர எந்திரம் தான். இதுக்கு பீஜாட்சரம், கோஜாட்சரம், அந்த வடிவங்கள், பிறை, வட்டம், முக்கோணம், சதுரம் எதுவுமே இல்லைன்னு சொல்லி கேட்காதீங்க. இது வந்து தாயத்துக்குள்ளே போட்டு அடித்து நம்ம உபயோகப்படுத்துகிற மாதிரி தான் வந்து இருக்குது இந்த முறையாகப்பட்டது. தாயத்துக்குள்ளே போடுற மாதிரி இருந்தால் இந்த மாதிரி பீஜாட்சர விஷயங்கள்லாம் எதுவும் தேவை கிடையாது. நீங்கள் பெரிய எந்திரமாக போட்டு போட்டு நீங்கள் கொடுக்குறீங்கனாக்கா, ஒருத்தருக்கு எந்திரமாக போட்டு கொடுக்குறீங்கனாக்கா அந்த பீஜாட்சரமெல்லாம் நம்ம போட்டு வந்து கொடுக்குறது ரொம்ப கண்டிப்பாக நம்ம செஞ்சாகணுங்க. இது வந்து தாயத்தில் போடக்கூடிய ஒரு காரணத்தினால இதுக்கு பீஜாட்சரமெல்லாம் ஒன்றும் தேவை கிடையாது. இப்போ நான் கொடுத்துருக்க மாதிரியே நீங்கள் வரைஞ்சிக்கலாங்க. செப்பு தகட்டில், அதாவது ரெண்டுக்கு மூணு அல்லது ரெண்டுக்கு ரெண்டு இருந்தால் கூட போதுங்க. தாயத்துக்குள்ளே போடுற மாதிரி இருக்கணுங்க. ஏன்னா பெரிய இந்த தாயத்துக்குள்ளே போடுறதான் பெரிய எந்திரமாக இருந்துச்சு எடுத்துகிட்டு போய் வச்சுக்கிட்டு செஞ்சுக்கிட்டு நம்மளால் இது பண்ண முடியாது. அதை மடித்து எடுத்து சுருட்டி வச்சுக்கிட்டு இருக்க முடியாது. அந்த காரணத்தினால சின்னதாக வந்து எடுத்துக்கங்க. எடுத்துக்கிட்டு என்ன செய்கிறீங்கனாக்கா, வளர்பிறை வியாழக்கிழமை அன்று நீங்கள் உட்காந்து இந்த எந்த எந்திரத்துக்கு வந்து நீங்கள் சாபனை வர்த்தி அபிஷேக விஷயங்கள்லாம் பண்ணி எடுத்து சுத்திகரித்து எடுத்துக்கிட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு ஆயிரத்தி எட்டு உருக்களாகப்படுத்தி நீங்கள் போடணுங்க. ஆயிரத்தி எட்டு உருக்களாகப்படுத்தி நீங்கள் போட்டுட்டு ஏன் என்ன பண்ணுறீங்கன்னாக்கா, இந்த பூஜை வந்து முடிச்சுக்குங்க. ஒரு எலுமிச்சை பழ எலுமிச்சை பழமாகப்படுத்தி காவு கொடுத்து ஆயிரத்தி எட்டு உருக்களாகப்படுத்தி உருவேற்றி, இப்போ நான் சொல்லக்கூடிய மந்திரம் ரொம்ப சின்ன மந்திரம் தான், ரொம்ப பெரிய மந்திரமெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க, சின்ன மந்திரம் தான்.
ஓம் யவசி நம, ஓம் யவசி நம, ஓம் யவசி நம. இது தாங்க இதுக்குண்டான மந்திரம்.
இதை வந்து ஒரு ஆயிரத்தி எட்டு உருக்களாகப்படுத்தி உருவேற்றி ஆனதுக்கப்புறம் எலுமிச்சை பழ காவு கொடுத்து சித்தி பண்ணுறது ஒரு நூற்றி இருபத்தி எட்டு முறை நீங்கள் இந்த மந்திரத்தை வந்து சொல்லி நீங்கள் சித்தி பண்ணிக்கிட்டா போதுங்க. இது நூற்றி இருபத்தி எட்டுலேயே வந்து அதாவது ஒரு லட்சம் உருக்களாகப்படுறது போடணும் செய்யணும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி விஷயங்களாகப்படுது ஏற்படுத்தி வச்சுக்கிட்டு நம்ம பண்ணுறது ரொம்ப சிறப்பானது தான். நம்மளோட சக்தி இருந்தால் தான் நம்மளுக்கான காரியங்களாகப்படுறது நடக்கும். சரியா? நீங்கள் ஒரு நூற்றி இருபத்தெட்டு முறை சொல்லி நீங்கள் சித்தி பண்ணி வச்சுக்கோங்க. உரு போட்டு சித்தி பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு ஆயிரத்தி எட்டு முறை இந்த எந்திரத்துக்கு உருவேற்றி என்ன செய்றீங்கன்னா, இந்த பெண்ணோட வீடு எங்கே இருக்கோ அல்ல ஆணோட வீடு எங்கே இருக்கோ அந்த வீட்டில் போய்ட்டு தானே ஒரு பக்கத்தில் இந்த எந்திரத்தை புதைச்சி வச்சுட்டு வந்துடுங்க. அப்படி புதைச்சி அந்த அவங்க வீடு ரொம்ப தூரம், இங்கேருந்து போக முடியாது, அந்த அந்த இடத்துக்கு நம்மளுக்கு லிங்க்கு கிடையாது, எப்படி நான் போகிறது, எதை சொல்லி அவங்க வீட்டுக்கு போகிறதுன்னு சொல்லி யோசிச்சிங்கன்னா ஒன்றும் இல்லைங்க. ஒரு சிவன் கோயிலோ சிவபெருமான் கோயில், சிவன் சிவபெருமான் கோயில் இருந்தால் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. சிவபெருமான் கோயிலோ அல்லது அம்மன் ஆலயமோ ஏதாவது ஒரு ஆலயமாகப்பட்டது இருந்துச்சுன்னா பார்த்துக்குங்க. பார்த்துக்கிட்டு அந்த கோயிலில் போயிட்டு சிவனோட ஆலயமாக இருந்தால் நந்தி நந்தி இருக்குது இல்லையா, நந்தி கிட்ட போயிட்டு வச்சு ஒரு சின்னதாக ஒரு அர்ச்சனை வந்து பண்ணிக்கிட்டு ஊதுபத்தி சாம்பிராணி கற்பூரம் கொளுத்தி ஒரு சின்னதாக ஒரு வேண்டுதல் பிரார்த்தனைகளாகப்படுத்து பண்ணிக்கிட்டு அதை ஒரு பேப்பரில் வச்சு மடித்து எடுத்துகிட்டு போய் அந்த சிவன் கோயில் அர்ச்சகர் இருக்கார் இல்லையா, அந்த அர்ச்சகர் அர்ச்சகருக்கு கொடுத்து சிவனோட பாதத்தில் வச்சு வேண்டி கொடுக்க சொல்லி வாங்கிக்கிங்க. ஐயர் வந்து செய்வாரான்னு சொல்லி கேட்டால் ஒரு பத் ஒரு நூறு ஐம்பது வந்து கொடுத்தீங்கன்னாக்கா அவர் பணத்தை வாங்கிக்கிட்டு பூஜை பண்ணி ஐயனோட ப பாத்திரம் பூஜை பண்ணி வச்சு எடுத்து உங்கள்கிட்ட வேண்டி வந்து கொடுத்துருவார். அதை வாங்கி எடுத்துக்கிட்டு ஒரு வெள்ளை இருக்கிற செடி வந்து எங்கே இருக்குன்னு பார்த்துக்குங்க. வெள்ளை இருக்கிற செடி அங்கே இருக்க எடுத்து பார்த்துக்கிட்டு அந்த வெள்ளை இருக்கிற செடிக்கு ப செடிக்கு பக்கத்துலேயே அந்த ஒட்டின மாதிரியே ஒரு பள்ளத்தை வந்து தோண்டுங்க. பள்ளத்தை தோண்டிட்டு அதுக்குள்ளே ஒரு கற்பூரத்தை வந்து கொளுத்தி போடுங்க. அந்த குழிக்குள்ளே போட்டுட்டு அதுக்குள்ளே இந்த சந்தனம், அந்த மஞ்சள், விபூதி, சந்தனம், குங்குமம் இந்த பொருட்களை வந்து சும்மா லைட்டாக வந்து தூவி விடுங்க. தூவி விட்டுட்டு இந்த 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 தாயத்தை வந்து நீங்கள் இப்போ உருவத்தி வச்சுருக்கீங்க இல்லையா, அந்த தாயத்தை வந்து இந்த குழிக்குள்ளே வந்து போட்டுருங்க, வச்சுருங்க. வச்சுட்டு மண்ணு தள்ளி மூடிக்கி மூடிக்கிட்டு அதுக்கு மேலே அந்த பா பா பழம்பத்தி சூடம், வெத்தலை பாக்கு, கற்பூரம் இந்த விஷயங்கள்லாம் வந்து கொஞ்சம் அது கொஞ்சம் கொஞ்சம் சும்மா ஒரு ரெண்டு வாழை ஒரு மூணு வாழைப்பழம், சின்ன சின்ன வாழைப்பழம் தான், வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், அது காணிக்க ஒரு பதினோரு ரூபா காணிக்க, அப்புறமா கொஞ்சம் போல் அவுள் பொறி கடலை, அதை வந்து நீங்கள் இலையில வச்சு படையல் போடணும் அவசியம் கிடையாது. கொஞ்சமாக எடுத்து அந்த இலை அந்த மூ வெள்ளை இருக்கிற செடி மேலே தூவி விடுங்க. தூவி விட்டுட்டு கொஞ்சம் போல் உதிரி பூ இருந்துச்சுன்னா கொஞ்சம் உதிரி பூ வந்து அந்த வெள்ளை இந்த கற்பூரம் இதை பற்றியெல்லாம் மண்ணை மூடிட்டு தாயத்தை வச்சு மண்ணை மூடிட்டு அதுக்கு மேலே படையல் விஷயங்கள் அப்புறம் நீங்கள் போடணும். அந்த மாதிரி பூஜை பண்ணி வெத்தலை பாக்கு, ஊதுபத்தி, கற்பூரம், சாம்பிராணி கொளுத்தி வச்சுக்கிட்டு அது மேலே கொஞ்சம் போல் இந்த அவுள் பொறி கடையில் வந்து எடுத்து அந்த செடி மேலே வந்து போட்டுக்குங்க. போட்டுக்கிட்டு உதிரி பூ இருந்துச்சுனாக்கா என்னோடய காரியமாகப்பட்டது நடக்கணும், இந்த பெண்ணை நான் வந்து விரும்புகிறேன், நாங்கள் இருவரும் வந்து ஒன்று ஒன்று இணையணும், அதுக்கு நீ தான் தாய் அனுகிரகம் செய்யணும்னு சொல்லிட்டுன்னு அந்த வெள்ளை இருக்கிற செடி வந்து பூதேவின்ற ஒரு தெய்வமாகப்பட்டது வாசம் செய்யுதுங்க. மூதேவி கிடையாது, பூதேவி, பூதேவியாகப்பட்டது இருக்காங்க. அந்த தெய்வத்தோட்டு நம்ம ஒரு கோரிக்கை வந்து சொல்கிறோம். அந்த கோரிக்கையை வந்து நம்ம உள்வாங்கிக்கிட்டு அந்த தெய்வமாகப்பட்டது உங்களுக்கு நடக்கக்கூடிய காரியங்களை வந்து இதாகவே நடத்தி கொடுக்கும். சரியா? நடத்தி கொடுக்கறதுக்கு நம்ம அனுகிரகிக்கும். சரியா? என்ன பண்ணுறீங்கனாக்க அந்த தெய்வத்தை வேண்டிக்கிட்டு இந்த பூ இருக்குது பார்த்தீங்கன்னா அந்த பூவை வந்து ஒரு மூணு முறை எடுத்து அந்த உதிரி பூவை அந்த வெள்ளை இருக்கிற மூலிகை மேலே தூவுங்க. தூவி விட்டு ஆனதுக்கப்புறம் மனசார வேண்டிக்கிட்டு இங்கே அங்கே புதைச்சி வச்சுட்டு அதுக்கு பூஜை பண்ணிவிட்டு நீங்கள் வீட்டுக்கு வந்துடுங்க. வீட்டுக்கு வந்துட்டு ஒரு ஒரு வாரங்களில் உங்களுக்கான காரியங்களாகப்பட்டது உங்களுக்கு தெரிய வருங்க. எந்த காரியத்துக்கு நீங்கள் பிரயோகப்படுத்துறீங்களோ அந்த காரியமாகப்பட்டது உங்களை தானாக தேடி வரும். ஆனால் அந்த பெண்ணுக்கிட்டையும் ஆணுக்கிட்டையும் நீங்கள் வந்து இந்த மாதிரி இந்த இந்த மாதிரி பூஜையாகப்பட்டது பண்ணி முடிச்சுட்டு இந்த மாதிரி இந்த இப்போ அந்த பொண்ணுகிட்ட போயிட்டு நீங்கள் காதல் வயப்பட்டிருக்கக்கூடிய காரிய விஷயத்தை வந்து நீங்கள் அந்த பொண்ணுக்கிட்ட நீங்கள் பொண்ணுக்கிட்டே ஆணுக்கிட்டையும் நீங்கள் போய் சொன்னீங்கன்னாக்கா அந்த பெண்ணும் அந்த அந்த ஆணோ பெண்ணும் வந்து உங்களுக்கு நானும் உன்னை விரும்புகிறேன், எனக்கு சம்மதம்னு சொல்லிட்டுன்னு அவங்களோட சம்மதம் ஒப்புதல் வந்து உங்களுக்கு தெரிவிப்பாங்க உங்களுக்கு. இல்லை ஏற்கனவே லவ் பண்ணிக்கிட்டு இருக்கவங்களும் இந்த மாதிரி முறைகளை பண்ணீங்கன்னாக்கா உங்களுக்குள்ள பிரிவினை காரியங்களாகப்பட்டது ஏற்படாது. கணவன் மனைவி இருந்தீங்கன்னாக்கா இருவருக்குள்ள ஒரு அன்பு ஆசை விஷயமாகப்பட்டது ஏற்படும், பாச பிணைப்பாகப்பட்டது ஏற்படும். சரிங்களா? இந்த மாதிரி முறைகளில் இந்த முறையாகப்பட்டது நம்மளுக்கு செயல்படுங்க. அந்த காரணத்தால் இந்த முறையை வந்து நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். இதுக்கு உண்டான மந்திரத்தை வந்து நான் ஸ்க்ரீனில் வந்து கொடுக்குறேன் பாருங்கள். சரிங்களா? ஏற்கனவே வந்து ஸ்க்ரீனில் கொடுத்துருப்பேன். இந்த மந்திரத்தை வந்து எடுத்து நீங்கள் பயன்படுத்திக்கங்க. சரிங்களா? நம்மளோட சேனலை வந்து தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மந்திரம் ரொம்ப எளிமையான மந்திரம் தான். இந்த மந்திரத்தை ஒரு ஆயிரத்தெட்டு முறை ஜெபிச்சாலே போதுங்க. சரிங்களா? மீண்டும் ஒரு எளிமையான நல்ல தொகுப்போடு சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.